பிறந்த நாள் காணும் இருபத்தி காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களின்றி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவுவரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்த நாள் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து காவல் ஆளுநர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையர் தெற்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்கள் நன்றியினை தெரிவித்தனர்